என்றும் வாழும் ஆண்டவர் இயேசுவில் வாழுகின்ற சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மகிழ்ச்சி நிறைந்த காலை வணக்கங்கள். இன்றைக்கு நாம் தியானித்துக் கொண்டிருக்கக்கூடிய திருப்பாடல் 8 கடவுளுடைய மேன்மையையும் மனிதர்களுடைய மதிப்புக்குரிய தன்மையையும் நமக்கு மிக அழகாக படம் பிடித்து காட்டுகிறது. இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்ட பல்லவி, ஆண்டவரே உமது பெயர் உலகெங்கும் மேன்மையாய் உள்ளது. ஆண்டவருடைய பெயரை மேன்மைப்படுத்தும் விதத்திலே இந்த வரிகள் அமைந்திருக்கின்றன. திருப்பாடல் ஆசிரியர் இந்த திருப்பாடலுடைய தொடக்கமும் சரி, அதனுடைய முடிவும் சரி, இரண்டு விதமான மைய கருத்துக்களை முன்னிறுத்துகின்றார். முதலிலே ஆண்டவரை மாட்சிப்படுத்துவது, இரண்டாவது மனிதர்களுடைய மேன்மை பொருந்திய வாழ்வை அழகுபடுத்துவது. ஆண்டவர் எல்லா படைப்புகளையும் படைத்திருக்கின்றார். பூமி, சூரியன், சந்திரன், பூமியில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களையும் கடவுள் படைத்திருக்கின்றார். ஆனால் எல்லாவற்றுக்கும் சிகரமாக, இன்னும் குறிப்பாக திருப்பாடல் ஆசிரியர் இந்த வார்த்தையை பயன்படுத்துகின்றார், மணிமுடியாக. மணிமுடியாக ஆண்டவர் மனிதர்களை படைத்திருக்கின்றார். படைப்பினுடைய சிகரமாக மனிதர்களை கடவுள் படைத்திருக்கின்றார். எனவே இந்த படைப்பினுடைய சிகரமாக இருக்கக்கூடிய மனிதர்களாகிய நாம் எல்லாரும் இந்த மேன்மையை ஒவ்வொரு நாளும் நினைத்து பார்க்க வேண்டும், அதை உணர வேண்டும் என்பது திருப்பாடல் ஆசிரியருடைய மிகப்பெரிய ஆவலாக, ஆசையாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, படைப்பினுடைய சிகரமாக இருக்கக்கூடிய நீங்களும் நானும் என்ன செய்ய வேண்டும்? அதற்குத்தான் திருப்பாடல் ஆசிரியர் மிக அழகாக 4 கருத்துக்களை முன்னிலைப்படுத்துகின்றார். முதலிலே இந்த மனித படைப்பினுடைய அந்த மேன்மையை உணரக்கூடிய நீங்களும் நானும் ஆண்டவரை நன்றியால் பாட வேண்டும். கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய ஒரு ஒப்பற்ற நிலையை நினைத்து ஒவ்வொரு நாளும் நன்றி நிறைந்த உள்ளத்தோடு ஆண்டவருக்கு புகழ்ச்சி செலுத்த வேண்டும். இரண்டாவதாக சுய விழிப்புணர்வு, பொறுப்போடு கூடிய சுய விழிப்புணர்வு. திருப்பாடல் ஆசிரியர் மிக அழகாக நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார், படைப்பனைத்தையும் ஆளும்படி கடவுள் மனிதர்களை படைத்தார். எல்லா படைப்புகளையும் மனிதர்களுடைய பாதங்களுக்கு அடியில் வைத்திருக்கின்றார். அவற்றை எல்லாவற்றையும் ஆண்டு நடத்தக்கூடிய அதிகாரத்தை மனிதர்களுக்கு கடவுள் கொடுத்திருக்கின்றார்.
அன்புக்குரியவர்களே, ஆண்டு நடத்துதல் என்றால் என்ன? திருச்சபை நமக்கு மிக அழகாக சொல்லிக் கொடுக்கிறது. ஆண்டு நடத்துதல் என்பது அதிகாரம் செலுத்துவது அல்ல, அது ஒரு மேய்ப்பு பணி, பொறுப்போடு கூடிய பணி. இந்த படைப்பு அனைத்தையும் பாதுகாக்கக்கூடிய ஒப்பற்ற பணியை, மாபெரும் பொறுப்பை கடவுள் உங்களுக்கும் எனக்கும் கொடுத்திருக்கின்றார். எனவே இந்த படைப்புகளுக்குள் சிறந்த படைப்பாகிய நீங்களும் நானும் இதை ஒவ்வொரு நாளும் உணர வேண்டும். மூன்றாவதாக எதிர்நோக்கு. மனிதர்களாகிய நாம் எல்லாருக்கும் ஒரு எதிர்நோக்கு உண்டு. நம்முடைய வாழ்வு இவ்வுலக வாழ்வோடு அழிக்கப்படுவது இல்லை, மாறாக அது மீண்டும் தொடரக்கூடிய வாழ்வாக இருக்கிறது. முடிவில்லாத வாழ்வை அடையவே இந்த பயணத்தை நாம் மேற்கொண்டு கொண்டிருக்கின்றோம் என்பதற்கும் இந்த திருப்பாடல் மிக அழகாக ஒரு அழைப்பை கொடுக்கின்றது. உங்களுக்கும் எனக்கும் எதிர்நோக்கு உண்டு. இதை நாம் எப்படி பெறுகின்றோம், எப்படி காண்கின்றோம், இதை எப்படி நாம் அறிந்து கொள்கின்றோம்? ஆண்டவர் இயேசுவில் மனு உருவெடுத்து வந்த வார்த்தையாகிய ஆண்டவர் இயேசுவில் மனித படைப்பினுடைய மேன்மையை, சிகரத்தை நாம் காணுகின்றோம். அவர் சாவிலிருந்து வாழ்வுக்கு உயிர்த்தெழுந்ததன் வழியாக நீங்களும் நானும் அப்படிப்பட்ட ஒரு உயிர்த்தெழுதலுக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றோம். நமக்கும் வாழ்வு ஒன்று காத்து கொண்டிருக்கிறது என்ற மாபெரும் எதிர்நோக்கு நமக்கு கொடுக்கப்படுகிறது. சரி, எப்படி இந்த எதிர்நோக்கை அடைவது? அதற்குத்தான் திருப்பாடல் ஆசிரியர் மிக அழகாக சொல்லிக் கொடுக்கின்றார். ஜெபம், புகழ்ச்சி, மன்றாட்டு. ஆண்டவரை நோக்கி அப்படிப்பட்ட ஒரு முடிவில்லாத வாழ்வை அடைய கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய எல்லா பொறுப்புகளையும் ஒழுங்காக நிறைவேற்ற, கடமை தவறாமல் இந்த உலகத்திலே வாழ நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய துணையை நாட வேண்டும். அன்புக்குரியவர்களே, அன்னை தெரசா மிக அழகாக எப்படி நாம் ஆண்டவரை புகழ வேண்டும் என்பதை பற்றி பேசுகின்றார். அவர் இப்படியாக தன்னுடைய வாழ்க்கையிலே சொன்னது மட்டுமல்ல, அதை வாழ்ந்தும் காட்டியிருக்கின்றார். அவர் சொல்லுகின்றார், மனிதர்களாகிய நாம் எல்லாரும் நம்முடைய முழு முயற்சியோடு, முழு வல்லமையோடு ஆண்டவரை புகழ வேண்டும். இன்னும் குறிப்பாக அவர் சொல்லுகின்றார், துன்பம் நிறைந்த சூழ்நிலையில் கூட ஆண்டவரை நன்றி நிறைந்த உள்ளத்தோடு நினைத்து பார்க்க வேண்டும். காரணம், அவர் உங்களையும் என்னையும் மனிதர்களாக படைத்திருக்கின்றார். படைப்பின் சிகரமாக, படைப்பிற்கு மணிமுடியாக சூட்டி இருக்கின்றார். எனவே அன்புக்குரியவர்களே, நம்முடைய பொறுப்பை, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கடமைகளை உணர்ந்தவர்களாக ஒவ்வொரு நாளும் வாழ முயற்சி செய்வோம். ஆண்டவரை நோக்கி இந்த நேரத்தில் ஜெபிப்போம்.
வானகத் தந்தையே இறைவா, இதோ படைப்பனைத்திற்கும் மணிமுடியாக எங்களை படைத்திருக்கின்றீர். நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய எல்லா படைப்புகளையும் மகிழ்ச்சியோடு பாதுகாக்க, எங்களுடைய பொறுப்பை உணர்ந்து வாழ, நாங்கள் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய நிலை வாழ்வை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு தேவையான அருளையும் ஆற்றலையும் தந்து வழிநடத்தும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தந்தையே, ஆமேன்.